Praise the Lord. திருப்பாடல்கள் அதிகாரம் 122, இறைவார்த்தை 7. உன் கோட்டைக்குள் அமைதி நிலவுவதாக, உன் மாளிகைகளில் நல்வாழ்வு இருப்பதாக. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இரக்கமே உருவான அன்பு தகப்பனே, உம்மை ஆராதிக்கிறோம். எங்களை அன்பு செய்கிற தகப்பனே, உம்மை ஆராதிக்கிறோம். எங்களை இரக்கம் செய்கிற தகப்பனே, உம்மை ஆராதிக்கிறோம். எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பு தகப்பனே, உம்மை ஆராதிக்கிறோம். எங்களுக்காய் ஜீவனை கொடுத்த தகப்பனே, உம்மை ஆராதிக்கிறோம். ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம். ஆண்டவரே, இதோ நீர் கொடுத்த இந்த இறை வார்த்தையின்படி ஆண்டவரே, உன் கோட்டைக்குள் அமைதி நிலவுவதாக, உன் மாளிகையில் நல்வாழ்வு இருப்பதாக என்று சொல்லி இந்த இரவு பொழுது எங்களுக்கு அருமையான ஒரு இறை வார்த்தையை கொடுத்து எங்கள் குடும்பத்தை நீர் ஆசீர்வதிக்கிறீரே, அதற்காக எமக்கு நன்றி ஆண்டவரே. எங்களுக்கு முதலாவது ஆண்டவரே, குடும்பத்தில் சமாதானம் வேண்டும் சுவாமி. குடும்பத்தில் நல்ல சுகம் வேண்டும் ஆண்டவரே. அப்பா, அப்படி இருக்கும்போது ஆண்டவரே எங்களுக்கு எல்லா விதமான நிம்மதி, அமைதி எல்லாம் கிடைக்கும் ஆண்டவரே. அப்பா, குடும்பத்தில் முதலாவது சமாதானம் வேணும் ஆண்டவரே. கணவன் மனைவி புரிந்து கொண்டு ஆண்டவரே, பிள்ளைகளை புரிந்து கொண்டு ஆண்டவரே, குடும்பத்தில் இருக்க ஒவ்வொருவரும் அன்பு செய்து வாழ்ந்த ஆண்டவரே, சமாதானத்துடன் வாழத்தக்க கிருபை நீர் கொடுத்திருக்கிறீரே இந்த நாளில், அதற்காய் உமக்கு நன்றி ஆண்டவரே. இதோ நீர் சொன்னீங்கப்பா, நான் கொடுக்கிற அந்த சமாதானம், அந்த அமைதி ஆண்டவரே, இந்த உலகம் கொடுக்க முடியாத அந்த அமைதியை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். உள்ளம் கலங்க வேண்டாம், மருள வேண்டாம் என்று சொன்னீங்களப்பா. அப்படியா ஆண்டவர், அந்த நீ கொடுக்கிற அந்த அமைதி, அந்த சமாதானம் எங்கள் குடும்பத்தில் நிலைத்திருக்கும்படியாக உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிற சுவாமி. அப்பா, நாங்கள் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு அன்புடன் ஒருவரை ஒருவர் நேசித்து அமைதியுடன் வாழத்தக்க கிருபையை, சமாதானத்துடன் வாழத்தக்க அந்த கிருபையினை தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. மீண்டுமாய் ஆண்டவரே, உன் மாளிகைக்குள் நல்வாழ்வு இருப்பதாக என்று சொல்லி நீர் ஆசீர்வதித்திருக்கிறீர், அதற்காக எமக்கு நன்றி அப்பா. உடல் சுகத்தை விட சிறந்த செல்வம் எதுவுமில்லை என்று நாங்கள் வேதத்தில் வாசிக்கிறோமே சுவாமி. எங்கள் ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் சுகத்தை கொடுத்தமைக்காய் மக்கள் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. அப்பா, நாங்கள் பலவீனத்தோடு இருந்தாலும் ஆண்டவரே, நீர் எங்களுக்கு பலனை தருகிறீரே, அதற்காக எமக்கு நன்றி ஆண்டவரே. எங்களை பலத்தால் இடை கட்டி கொண்டிருக்கிறீரே, அதற்காக எமக்கு நன்றி அப்பா. அப்பா, எங்கள் உச்சம் தலைமுதல் உள்ளங்கால் வரை அப்பா இருக்கிற எல்லா விதமான உறுப்புகளையும் உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிற சுவாமி. நீர் படைத்த உள் உறுப்புகள், வெளி உறுப்புகள் எல்லாம் ஆண்டவரே சுகத்தோடு பலத்தோடு இருக்கிற கிருபை செய்யுங்க ஆண்டவரே. அப்பா, இதோ ஆண்டவரே, வயது மூப்பு நிலையில் இருக்கிற பிள்ளைகளெல்லாம் உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிற சுவாமி. ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் சுகத்தை கொடுங்கப்பா. எல்லா விதமான பலவீனங்களை நீங்கள் நீக்கி போடும்படி ஜெபிக்கிறப்பா. இதோ மருத்துவமனையில் ஐசியில் இருக்கிற பிள்ளைகள், மருத்துவமனையில் இருக்கிற பிள்ளைகள், வீட்டில் படுத்த படுக்கையாக இருக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் நீர்தாமே பரிபூர்ண சுகத்தையும் பலத்தையும் கட்டளையிடும்படியாக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. எங்கள் வீட்டை சுற்றிலும் நீங்கள் வேலி அடைத்து கொள்ளும்படியாய் எல்லா விதமான வன்கண்கள், பொறாமையின் ஆவிகள் எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் சபித்து அப்புறப்படுத்தும்படியாய் அப்பா எங்கள் குடும்பத்தில் ஆண்டவரே அமைதி நிலவும்படியாய் நல்வாழ்வு இருக்கும்படியாய் உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிற சுவாமி. தொடர்ந்து எங்கள் குடும்பத்தை நீர் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. பலத்தால் இடை கட்டுங்கப்பா. ஒவ்வொருத்தருக்கும் நல்ல சுகத்தை கொடுங்க, நல்ல சமாதானத்தை கொடுத்து நாங்கள் அமைதியுடன், மகிழ்ச்சியுடன், சந்தோஷத்துடன், சமாதானத்துடன் நல்ல ஒரு சுக வாழ்வோடு நாங்கள் வாழத்தக்க கிருபை இந்த நாளில் நீர் கொடுத்திருக்கிறீரே, அதற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. தொடர்ந்து நீர் எங்களை வழிநடத்துங்க ஆண்டவரே. உமது மேலான கிருபைக்காய் நன்றி செலுத்துகிற சுவாமி. உங்கள் அன்புக்காய் நன்றி ஆண்டவரே. நீர் எங்களுக்கு இரக்கம் செய்ததுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த இரவு பொழுதில் கூடப்பா எங்களுக்கு நல்ல உறக்கத்தை கொடுங்கப்பா. அதிகாலை நாங்கள் தேடவும் உம்மை கண்டடைந்து உமக்கு நன்றி செலுத்துகிற பிள்ளைகளாய் நீர் எங்களை மாற்றும்படியாய் இந்த கரங்களை எங்களை தாழ்த்தி ஒப்புக்கிறோம்ப்பா. ஒவ்வொருவரையும் இந்த இரவு பொழுதில் ஆசீர்வதிங்க, பலத்தால் இடை கட்டுங்கப்பா. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெயெடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.